கோவின் கீரை மற்றும் மருத்துவ மூலிகைகள் கோவை சாலை குடியலூர் அடுத்த என்ஜிஜிஓ காலனியில் உள்ள கிருஷ்ணா கல்யாண மண்டபத்தில் அமைப்பினர் இருபத்தி ஐம்பது வகை கீரை மருத்துவ மூலிகைகள் காட்சி கொடுத்தன அவற்றின் ஆகியவை அது மட்டுமின்றி காலி

பிரசாத் பொதுமக்கள் கீரைகள் மற்றும் மூலிகை செடிகள் குறித்து அறிந்து கொள்ளவே இந்த கண்காட்சி ஏற்பாடு செய்துள்ளதாக ஒரு காலத்தில் ஐநூறு வகையான கீரைகள் மூலிகை செடிகளையும் கொண்டு வந்த நிலையில் தற்போது பெரும்பாலானோர் அதனை மறந்துவிட்டதாக தெரிகின்றவர் பொதுமக்களுக்கும் மாணவ மாணவிகளுக்கும் விசனம் ஏற்படுத்தவே நடத்துவதாகவும் கண்காட்சியை சென்னையில் நடந்து திட்டமிட்டு அதில் மேற்பட்ட மற்றும் காட்சிப்படுத்த இருப்பதாகவும் பொதுமக்கள் காம் இணையதளத்தின் மூலம் ஆர்டர் செய்து பெற்றுக் கொள்ளலாம் என்றும் மஞ்சள் மிளகு ஆகியவற்றைக் கொண்டே பூச்சிக்கொல்லிகளாக பயன்படுத்துவதாக தற்போது உள்ள இந்த கண்காட்சியில் பெரும்பாலானவை காட்சிப் பொருளாகவே மாறிவிட்டதாக தெரிவித்த அவர் இதில் பல்வேறு மருத்துவ குணங்கள் குறிப்பிட்டார் 落ち着き。Uh, one second, one second. பிரசாத் ஃபவுண்டர் அண்ட் சி ஆஃப் கீரைக்கடை டாட் காம் கீரைக்கடை டாட் காம் வந்து கோயம்புத்தூரில் பேஸ் பண்ண ஒரு அக்ரிடெக் ஸ்டார்ட் அப்பு ரெண்டாயிரத்தி பதினெட்டில் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம் ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு இருபதுலேருந்து முப்பது வகையான கீரைகளை வச்சு ஃபர்ஸ்ட் எக்ஸ்க்ளூசிவ் ஷோரூம் ஃபார் க்ரீன்ஸ் இன் இந்தியாவில் வந்து நம்ம பண்ணோம் இது கோயம்புத்தூருக்கு ஒரு பெருமையை சேர்க்குற விஷயம் அது அதே மாதிரி இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கீரை அழிஞ்சிட்டு போகிறனால மக்கள் எல்லாம் கீரையை மறந்துடுறாங்க கீரை வந்து அப்படியே மூலிகையாக மாறிட்டுருக்கு ஸோ அதை வந்து தடுத்து நிப் ஒரு அவேர்னஸ் கேம்பெயின் ஒன்று பண்ணலான்னு முடிவு பண்ணோம் அதுக்காக தான் வந்து கீரை எக்ஸ்போ டூ பாயிண்ட் ஃபோ இதில் வந்து லாஸ்ட்டாக ஒரு நாலு மாதமாக ஒரு இரநூறுக்கும் மேற்பட்ட கீரைகள் அண்ட் மூலிகைகள் அதை வந்து லைவ் சாப்லிங்ஸாக கொண்டு வந்து நம்ம ஃபார்மர்ஸ் வந்து ஆயிரத்தி இரநூறு ஃபார்மர்ஸோடு டையப் பண்ணி வச்சுருக்கனால நம்ம ஃபார்ம்லேருந்தே சோர்ஸ் பண்ணி மக்களுக்காக டிஸ்பிளே வச்சுருக்கோம் இது மெயினாக வந்து காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தான் மெயினாக வந்து இது கொண்டு போய் சேர்க்கணும்னு நினைக்கிறோம் ஏன்னா இப்போ மாடர்ன் ட்ரெடிஷன் லைஃப் ஸ்டைலில் வந்து அவங்க நாகரிகன்ற பேர்ல வந்து ஜங்க் ஃபுட்ஸ் எல்லாமே நிறைய சாப்பிட ஆரம்பிச்சிருங்க ஃபுல்லா அதனால அதை பின் விளைவுகள் வந்து ரொம்ப சீக்கிரமாக வந்துருது ஏர்லி டயபெட்டிக் வந்துருது முப்பது நாற்பது வயசுலேயே வந்து அவங்களுக்கு கார்டியாக் ப்ராப்ளம் வருது போன் இம்யூனிட்டி ஸ்ட்ரெங் கம்மியாக இருக்குது ஃபுல்லாக ஸோ இதெல்லாம் யோசிச்சு பார்க்கும்போது நம்ம உணவு தான் உணவே மருந்து அப்படின்னு சொல்ற சப்ஜெக்ட் எல்லாருமே மறந்துட்டோம் ஸோ இதை வந்து நினைவூட்டும் வகையில் கீரை எக்ஸ்போ டூ பாயிண்ட் டூ இதில் வந்து இரநூத்தி இருபத்தஞ்சு பிளான்ஸ் லைவ் பிளான்ஸ் அது என்னன்னா எல்லாம் எடிபிள் பிளான்ஸ் தான் ஃபுல்லாக எல்லாமே சாப்பிட்லாம் முன்னாடி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க இப்போ வந்து அது மூலிகையாக மாறினால அது மக்களுக்கு வந்து அலாங் வித் ஹெல்த் பெனிஃபிட்ஸோட நம்ம கொடுத்துட்ருக்கோம் இதில் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இது நாலேஜ் மட்டும் ட்ரான்ஸ்ஃபர் இல்லை அடுத்த ஜென்ரேஷனுக்கு ஒரு விதையாக விதைக்கணும் அப்படிலாம் இங்கே வந்து இந்த பார்த்து நல்ல வரவேற்பு கொடுத்துட்ருக்காங்க இப்போ வரைக்கும் இருந்து ஒரு இருபது பர்சன்டேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அடுத்த ஜென்ரேஷனுக்கு இந்த கீரையில் எடுத்துகிட்டு போனாலே நம்ம அடுத்த சொசைட்டி எல்லோருமே நோய் நோடி இல்லாமல் சந்தோஷமாக ஹெல்த்தியாக வாழலாம் என்னையை பொறுத்தவரையும் ஹெல்த் இஸ் ஹெல்த்னு சொல்லுவாங்க கண்டிப்பா வந்து ஹெல்த் எவ்வளவு கூட நல்லா இருக்கும் அதான் உண்மையான சொத்து நாங்கள் கீரை கட்டி விரும்புகிறோம் நாங்கள் ஃபுல்லாக அதுக்காக தான் இந்த எக்ஸ்போ கண்டிப்பா நான் இது வந்து கீரை எக்ஸ்போ டூ பாயிண்ட் ஒன் வச்சோம் ஃபர்ஸ்ட் எக்ஸ்போ வந்து நூறு வெரைட்டிஸ் ஆஃப் எக்ஸ்போ வச்சிருந்தோம் நாங்கள் நூறு வெரைட்டிஸ் ஆஃப் கீரை வச்சிருந்தோம் அதுல வந்து வெறும் நம்ம லோக்கல்ல தமிழ்நாட்டுக்குள்ளே கிடைக்கிற மாதிரி இதை நம்ம அவுட் ஆஃப் தமிழ்நாடுல இருந்து நிறைய கீரைகள் கொண்டு வந்திருக்கோம் இருநூத்தி இருபத்தஞ்சு கூடிய சீக்கிரம் அடுத்த வருஷம் த்ரீ பாயிண்ட் டூல வந்து ஒரு ஐநூறு வகையான கீரைகளை வந்து கண்டிப்பா எல்லாருக்கும் போய் சேர்க்கணும்ன்றது எங்களோட குறிக்கோள் இந்த எக்ஸ்போ வந்து அக்டோபர் ஃபைவ் அண்ட் சிக்ஸ் சனி ஞாயிறு ரெண்டு நாள் பிளான் பண்ணியிருக்கோம் சார் சொல்லுங்க கிட்டத்தட்ட கோயம்புத்தூர்ல இருக்க எல்லா ஸ்கூல் அண்ட் காலேஜஸ்க்கு நாங்க இன்விடேஷன் கொடுத்துருக்கோம் நாங்க ஃபுல்லா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்துல இருந்து மூவாயிரம் மாணவர்கள் வந்து பங்கேற்கு நினைக்கிறோம் நாங்க பப்ளிக் வந்து எல்லா அனைவரும் இன்ட்ரெஸ்ட் பண்ணிருக்காங்க ரெஜிஸ்டர் பண்ணிருக்காங்க ஃபுல்லா வந்து ஒரு சிக்ஸ் தௌசண்ட் கிரௌட் வந்து எக்ஸ்பெக்ட் பண்றோம் கண்டிப்பா இப்போ நாங்கள் ஸ்டார்டிங்ல வந்து கோயம்புத்தூர் பேச வச்சனால ஸ்டார்ட் பண்றோம் அடுத்து சென்னையில் வந்து நிறைய கன்சியூமர்ஸ் நிறைய பேர் கேட்டிருக்காங்க எஜுகேஷன் இன்ஸ்டியூட்ஸுமே வந்து சென்னையில் நடத்துறதுக்கு கேட்டிருக்காங்க ஸோ அடுத்த எக்ஸ்போ வந்து சென்னையில் நடத்துறதுக்கு ஒரு பிளான் பண்ணியிருக்கோம் ஒரு ஐநூறு வெரைட்டிஸ் ஆஃப் எக்ஸ்போ கீரை வந்து எக்ஸ்போ த்ரீ பாயிண்ட் ஒன் நடத்தலான்னு பாக்குறோம் அதாவது கீரையை வந்து மறந்துட்டாங்க அதான் கீரை வந்து மூலிகையா மாறிட்டு இருக்கு இப்போ அந்த கீரைகள் வந்து நம்ம குழந்தைகளுக்கு சமைச்சு கொடுக்குற விதத்துல இருக்கு அவங்களுக்கு ஜங்கு செய்யம் போறாங்கன்னு தான் டேஸ்ட் காரணமா போறாங்க அதே டேஸ்ட்டை வந்து நம்ம நாட்டு முறையில சமைச்சு கொடுத்து நம்ம பாட்டி தாத்தா செஞ்சு கொடுக்குற அதே டேஸ்ட்ல வந்து கொடுத்துட்டாங்கன்னா அதே கீரைகளை வந்து டேஸ்டா குழந்தைகள் கன்சியூம் பண்ணிக்குவாங்க நாங்க வந்து அதை வந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ண டிப் சூப் திக் சூப்ஸ் எல்லாமே வச்சிருக்கோம் இது எல்லாமே வந்து குழந்தை மூணு வயசு குழந்தையிலேருந்து பெரியவங்க வரையும் சாப்பிட்ற மாதிரி தான் கன்சியூம் பண்ற வச்சிருக்கோம் நாங்க இது எல்லாமே ரொம்ப டேஸ்டியாவும் இருக்கும் ஹெல்த்தியாகவும் இருக்கும் சோ தான் நாங்க டிப் சூப்ஸ் நாங்க இருக்கும் அந்த பேய் வெரைட்டி கீரை என்னன்னா வீட்டு வாசல்லே வச்சீங்கன்னா அதை திரிய எடுத்து நீங்க விளக்கில் ஏற்றி வைக்கலாம் அது ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் கொடுக்கறது அப்புறம் நொச்சி இலை இருக்கும் நொச்சி இலை வந்து சைனஸ்க்கு கண்டிப்பா சைனஸ் வந்து இருக்கவங்க வந்து டாக்டர்ஸ் மெடிசன் சாப்பிட்றது ஒரு பக்கம் இருந்தாலும் நேச்சுரல் ரெமெடிஸ் ஒன்று இருக்கு இல்லையா அது ரெகுலராக நம்ம கல்சி பண்ணாலும் அந்த டாக்டர்கிட்ட போக வேண்டிய அவசியமே இருக்காது முடக்க மூட்டு வலி இருந்தா முடக்கத்தானு மெமரி பவருக்கு வல்லரைக்கீரை நல்லா தூக்கம் வரலன்னா அஸ்வகாந்தா வேர்கள் சாப்பிடலாம் அரைக்கீரை சிறுகீரை தண்டுக்கீரை பொன்னாங்கண்ணி பாலக்கு எல்லாமே இருக்கும் மேனிக்கு வந்து வேணும்னா ஸ்கின் கேருக்கு வந்து குப்பைமேனி கீரை இருக்கு குப்பைமேனி கீரை நீம் ஆயிலு இதெல்லாம் சேர்த்து போட்டு நிறைய ரெமடிஸ் இருக்கு நிறைய இன்கிரீடியன்ஸ் பண்ணலாம் நம்ம ஃபுல்லா ஸோ இதை அழிச்ச அழிஞ்சாம நெக்ஸ்ட் ஸ்டேஜ் கொண்டு தான் முக்கியமான இப்போ யாருக்கு வந்து இப்போ சீட்ஸ் வேணும் அப்படின்னு விரும்புறவங்க கீரக்கடை டாட் காம் ஓப்பன் பண்ணீங்கன்னா ஒரு ஃபார்ம் இருக்கும் அந்த ஃபார்மை ஃபில் பண்ணி எனக்கு இந்தந்த சீட்ஸ் வேணும்னு சொன்னா மேக்ஸிமம் நாட்டு விதைகள் வந்து எங்களால் என்ன சோர்ஸ் பண்ணி கொடுக்க முடியுமோ அதை கொடுத்துட்டோம்னா அடுத்த ஜென்ரேஷனுக்கு வந்து ரொம்ப சப்போர்ட்டிவா பார்க்குறோம் இருக்கு நிறைய பேர் இப்போ கொத்தமல்லி எடுத்துட்டீங்கன்னா கொத்தமல்லி ஹைபிரிட் இருக்கு புதினாலே ஹைபிரிட் இருக்கு

அதாவது பர்சன்டேஜ் கீரையை தொண்ணூத்தி ஒன்பது ஒன்னு ரெண்டு கீரைகள் மட்டும் எக்ஸ்ட்ரல் பண்ணலாம் இல்ல எலும்பு முறிவு ஏற்படுச்சுன்னா அது கெட்டதுக்கு ஒரு கீரைகள் இருக்கும் அந்த மாதிரி கீரைகள் தான் இருக்கு இது ஆல்மோஸ்ட் எல்லாமே தமிழ்நாட்டுல இருந்து எடுத்தது தான் ஒன்னு ரெண்டு தமிழ்நாட்டுல இல்லாத வெரைட்டிஸ் மட்டும் ஒரு ஒரு பத்து பதினஞ்சு வெரைட்டிஸ் மட்டும் பக்கத்து ஸ்டேட்ல இருந்து வாங்குற மாதிரி இருந்தது ஆக்சுவலி வந்து ஐநூறுக்கும் மேற்பட்ட கீரை வகைகள் இருந்திருக்கு ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி ஐநூறு கீரைகள் இருந்திருக்கு அது ரெகுலராக சாப்பிட்டுட்டு இருந்தாங்க இது கொஞ்சம் கொஞ்சமா ஃபேட் ஆகி போய் இப்போ இல்லாம இருக்கு திருப்பி இதை எடுத்துட்டு வந்து அடுத்த ஜெனரேஷன் விதைகளோட கொடுத்துடலாம்னு நினைக்கிறோம் நாங்கள் ஆமா கண்டிப்பா போன பிரஸ் மீட்ல மலர் மருத்துவம் நீங்க சொன்ன மாதிரி அது ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் டிப்சூப்புக்கு இருந்த மாதிரி மூணு மடங்கு அதிகமான வரையப்ப ஜாஸ்தி இருக்கு இது இல்லாம இப்ப எக்ஸ்போர்ட் ஆர்டர்ஸும் கொஞ்சம் எடுத்திருக்கோம் நாங்க ஃபுல்லா இப்ப துபாய் அண்ட் ஜெர்மனிலயும் வந்து இந்த ஹைபிஸ் பிளஸ் மெடிசன் ஃபுட் அஸ் மெடிசன் உணவே மருந்துன்ற மாதிரி கொண்டு வந்தோம் டெய்லி கன்சியூம் பண்ற டீ காஃபியோட சேர்த்து அதையும் சேர்த்து கன்சியூம் பண்ணிக்கிறனால அவங்க வளர் மருத்துவம்ன்றது ரொம்ப ஸ்ட்ராங்கா மக்கள் மனசுல பதிஞ்சிருச்சு அக்செப்டும் பண்ணிக்கிறாங்க அவங்க ஆ கண்டிப்பா அந்த கீரைக்குன்னு ஒரு மதிப்பு இருக்கும் இல்லையா இப்ப கடைக்கு போறோம் வாங்கிட்டு சேஞ்ச் இல்லை எனக்கு பத்து ரூபா சேஞ்ச் இல்லை அந்த கீரையை கொடுங்கன்னு சொன்ன காலம் போய் கீரை வாங்கிட்டு வெஜிடபிள்ஸ் அடிஷனலா வாங்குற காலம் இப்போ வந்துருச்சுன்றது அந்த லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸ் அந்த டிரான்ஸ்ஃபார்மேஷன் நல்லாவே நான் பாக்குறேன் இதனால விவசாயிகளும் நல்லா பயன் ஏன்னா கீரை வந்து வருஷத்துக்கு வந்து பதினாலு கிராப் நீங்க ஹார்வெஸ்ட் பண்ணலாம் டுவெண்ட்டிலிருந்து டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு மாசத்துக்கு ஃபோர்டீன் ஹார்வெஸ்ட் நீங்க பண்ணலாம் தார வெஜிடபிள்ஸ் பார்த்தீங்கன்னா மூணு மாசம் நாலு மாசம் வெயிட் பண்ணணும் வருஷத்துக்கு மூணு நாலு ஹார்வெஸ்ட் தான் பண்ண முடியும் இப்ப ரெண்டு ஹார்வெஸ்ட் எடுக்கலனா கூட பரவாயில்ல கீரையில வந்து உங்களுக்கு நல்ல லாபம் கொடுக்கும் உங்களுக்கு எல்லா கீரை வகைகளுமே இப்ப ஒரு ஸ்டாண்டர்டா இந்த பாலக்கீரை வெந்தயக்கீரை அரைக்கீரை தண்டுக்கீரை முளைக்கீரை சிறுகீரை இது மட்டும் தான் ஸ்டாண்டர்டா இருக்கு இதை தாண்டி தூதுவலை இருக்கு முடக்கத்தான் இருக்கு மல்லாரையிலே மூணு வல்லார இருக்கு பொன்னாங்கண்ணில அஞ்சு வகையான பொண்ணாங்கனி இருக்கு நாட்டு பொன்னாங்கனி இருக்கு சிவப்பு பொண்ணாங்கனி இருக்கு கீரை இருக்கு இதெல்லாம் வந்து தான் வருது இதை வந்து என்ன பண்றோம்னா நாங்க எங்க ஃபார்ம்ல எடுத்து திரும்பி அதுல சீட்ஸ் வந்து லிமிடெட் சீட்ஸா இருக்கு இப்ப இப்ப ரெக்குயர்மெண்ட் ஜாஸ்தி இருக்குன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ரீப்ரொடக்ஷன் வந்து திருப்பி வந்து நாட்டு விதைகளை அடிஷனலா பண்ணலான்னு பிளான் பண்ணிடுவோம் இந்த டிப் சூப் அதாவது சார் இப்போ டிப் சூப் எடுத்துட்டீங்கன்னா ஒரு டிப் சூப்போட ட்ரிங்கோட ரேட் வந்து பதினஞ்சு ரூபா தான் வரும் உங்களுக்கு தனியாக பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ரூபா உள்ள வந்து பத்து ட்ரிங்க் இருக்கும் இருபது ட்ரிங்க் இருக்கும் நார்மலாக டீ காஃபிக்கு ரேட்டே வந்து இருபது இருபத்தஞ்சு ரூபா இருக்கு இப்போ கடையில பதினஞ்சு ரூபாய்க்கு ஹெல்தியான இது கொடுக்குறோம் நாங்கள் அது உங்களுக்கு தேவை வந்து வெறும் வெண்ணி தண்ணி தான் வெண்ணி தண்ணியில் டிப் பண்ணீங்கன்னா கிரீன் டீயோட சேம் மெக்கானிசம் உங்களுக்கு சூப்பு கிடைச்சிருது அதுவும் நம்ம மூலிகைகளோட சூப் கிடைக்கும் போது இன்னும் உங்களுக்கு உடம்புல ஆட்டோமேட்டிக்காக பாடி ஃபுல்லாக டீடாக்ஸ் ஆகிட்டு தான் இருக்கும் இப்போ லங் டீடாக்ஸின்னு ஒரு ப்ராடக்ட் இருக்கு எங்ககிட்ட அது பார்த்தீங்கன்னா இது வந்து மெடிசின் கிடையாது இது வந்து உணவே மருந்து திரும்ப சொல்லுற உணவே மருந்து ஏன்னா அதுல தூதுவலையும் ஆடாத்தோட கீரை இருக்கு அது ரெண்டுமே வந்து லங்ஸ் நல்லாவே க்ளீன் பண்ணுன்றது முன்னோர்கள் சொன்னது சயின்டிபிக்காவும் ப்ரூவ் ஆனது அது ஸோ தான் அங்கே யூஸ் பண்ணிட்டு இருக்கோம் காஸ்ட் வைஸ் வந்து பதினஞ்சு ரூபா இருந்து இருபது ரூபா ஒரு ட்ரிங்க்கு இட் இஸ் ஈஸிலி அஃபோர்டபுள் எல்லா தட்ட மக்களும் வந்து ஈஸியாக வாங்கிக்கிறாங்க வந்து இங்கே இருக்கிறதுல எண்பது பர்சன்டேஜ் வந்து காட்சி பொருளாக தான் இருக்கு இதுதான் உண்மை இதை வந்து காட்சி பொருளாக இருக்கிறத வந்து அன்றாட வாழ்க்கைக்கு டே டு டே லைஃப் ஸ்டைலுக்கு நம்ம கொண்டு போறதுக்கான முயற்சி தான் இந்த அவேர்னஸ் கேம் இதுல இருந்து யாராருக்கு இன்ட்ரெஸ்டடோ சீட்ஸ்னால் கொடுப்போம் உங்களுக்கு ரெடி பண்ணி ஒரு டுவெண்ட்டி டேஸ் தேர்ட்டி டேஸ்க்கு அவங்களுக்கு சீட்ஸ் அனுப்பி வைக்கிறோம் அவங்கவுங்க வீட்லேயே அவங்களே வளர்த்துக்கலாம் ஃபுல்லாக வளர்த்துக்கினால அவங்க நம்மள மாதிரி ஒரு நாலு பேர் எல்லா பக்கம் அந்த நியூஸை பரப்பினா கட்டாயம் வந்து நம்ம கண்டிப்பா சார் ஆ கண்டிப்பாக இன்ஸ்டாகிராம் பேஜில் இருக்குது இன் பேஜ்ல இருக்குது இந்த கீழ கடையை நடத்தம் வெப்சைட்டே வந்து பேன் இண்டியா ஃபுல்லாக அவைலபிளாக இருக்கு இருபத்தாயிரம் பின்கோட்ஸுக்கு வந்து சப்ளை பண்ணிகிட்டு இருக்கோம் ஃபுல்லாக காஷ்மீர் டு கன்னியாகுமரி எங்கே ஆர்டர் பண்ணாலும் டூ டேஸ் டெலிவரி இருக்குது ஃபுல்லாக உங்களுக்கு இது ஃபுல்லாக வேல்யூட் ப்ராடக்ட்ஸில் மட்டும் டெலிவரி பண்ணிட்டுருக்கோம் ஃபுல்லாக ஃப்ரெஷ் கிரீன்ஸ் வந்து இப்போதைக்கு நம்ம துபாய்க்கு எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம் மதுரை அந்த கோயம்புத்தூரில் ஷோரூம்ல மட்டும் வச்சிருக்கோம் நம்ம ஃபுல்லாக ஸோ மக்களோட அவர்னஸ் நாலு நாள் அதிகரிக்க அதிகரிக்க நான் அதுக்கு மாதிரி இன்க்ரீஸ் பண்ணிட்டு இருக்கேன் ஆமா இல்ல கண்டிப்பா கெமிக்கல்ஸ் கிடையாது ஏன்னா இதை நேச்சுரல் ப்ரெசர்வேட்டிவ் நம்ம யூஸ் பண்ணுறது சால்ட் யூஸ் பண்ணுறோம் பெப்பர் யூஸ் பண்ணுறோம் இது ரெண்டுமே வந்து நேச்சுரல் ப்ரெசர்வேட்டிவாக இருக்கிறனால எந்த விதமான கெமிக்கல்ஸும் கிடையாது யூஸ் பண்ணுற பேக்கேஜ் இருக்கு இல்லையா அந்த பேக்கேஜ் வந்து பேப்பர் மெட்டீரியலில் வந்து பிளாஸ்டிக்ஸ் கிடையாது அந்த பேப்பர் எதுலேருந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுறோம்னா வாழைத்தண்டு வாழைத்தண்டு வேஸ்ட்லேருந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி ஃபில்டர் பேக் பண்ணி அதில் நம்ம சூப்போட இன்கிரீடியன்ஸ் எல்லாம் போடுறோம் சால்ட்டு பெப்பரு பொடி மஞ்சத்தூள் இந்த மாதிரி இன்கிரீடியன்ஸ் போடுறதுனால வேக்கூம் இல்லாமல் மாய்ச்சர் இல்லாமல் பண்ணுறோம் பேக்கேஜ் ஃபுல்லாக ஸோ இதே வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்களுக்கு செல்ஃப் லைஃப் கொடுக்கும் நம்ம உப்பு பெப்பர் எங்கேயுமே கெட்டு போனதில்லை எத்தனை வருஷமாலும் நிறைய இருக்கும் இது ரெண்டும் சேரும் போது எங்களுக்கு நேச்சுரல் ப்ரெசிட் ஆக்ட் ஆகிறது நம்ம அடிக்கிறதில்ல சார் நாங்க எடுக்கிற கீரையில் வந்து பூச்சி மருந்து அடிக்கிறது இல்லை நாங்க வந்து நேச்சுரல் மெத்தட் தான் ஃபாலோ பண்றோம் இருந்தாலும் எழுபது பர்சன்டேஜ் வந்து பூச்சி மருந்து அடிக்கிறவங்களும் வந்து நாங்க கன்வெர்ட் பண்ணிட்டு இருக்கோம் பூச்சி மருந்து இல்லாம பூச்சி கொல்லிக்கும் பூச்சி வெரைட்டிக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு அது மாதிரி பூச்சி வெரைட்டி யூஸ் பண்ணி பண்ணலாம்னு அது இயற்கைக்கும் நல்லது நம்மளுக்கும் நல்லது கண்டிப்பா இதை வந்து பாக்குறாங்க இல்லையா பாத்துட்டு போய் அவங்க வீட்டுல சொல்லுவாங்க இதில் வரதில் என்னோட ஸ்ட்ராங்கான பிலீஃப் என்னன்னா இதுல இருபதுல இருந்து பர்சன்டேஜ் வந்து இதை பார்த்து எனக்கு இதே மாதிரி அட்லீஸ்ட் எனக்கு ஒரு சரியாது வீட்டில் வளர்க்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு ஏழாயிரம் பேர் வராங்கன்னா அதுல அட்லீஸ்ட் ஒரு மூவாயிரத்தி ஐநூறு பேர் மூவாயிரம் பேர் அது வந்து வீட்டில் எனக்கு ஒரு செடி வளர்க்குறேன் ஆளுக்கு ஒரு செடி வளர்த்தாலே போதும் அவங்கள பார்த்து நாலு பேர் வளர்க்கறேன் வைப்பாங்க அப்படியே வந்து ஒரு செயின் மாதிரி ஃபார்ம் ஆயிரும் ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா இனிஷியேட் தான் பண்ணி விட்றோம் நாங்கள் அது அப்படியே வளர்றது அவங்க இளைஞர் கையில இருக்கு